ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
தமிழகத்தில் போலியோ சொட்டு மருந்து முகாம் ஐம்பத்தேழு லட்சம் குழந்தைகள் இலக்கு. எங்கெங்கு வழங்கப்படும்? தமிழகம் முழுவதும் இன்று போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெறுகிறது. தமிழகத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள், முக்கிய இடங்கள் என நாற்பத்தி மூணாயிரத்து ஐம்பத்தி ஒரு மையங்களில் நடைபெற்று வருகிறது. இந்த மையங்களில் ஐம்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தி நான்கு லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படுகிறது. சொட்டு மருந்து வழங்கும் மையங்கள் காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை செயல்படும். ஐந்து வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இன்று போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படும். திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில் இந்து தொடக்க பள்ளியில் போலியோ சொட்டு மருந்து குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டது. இந்த பள்ளியில் அரச்சடி தெரு, அவருதநல்லூர் தெரு, மாவடி தெரு, திருவள்ளுவர் தெரு ஆகிய தெருவில் இருக்கும் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படும். இதில் பஞ்சாயத்து தலைவர் தேவி ஐயப்பன் கலந்து கொண்டார். இதைத் தொடர்ந்து சேரன் மகாதேவி அங்கன்வாடி மையத்திலும் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டது. இதில் பதினோராவது வார்டு கவுன்சிலர் பரகத் பேகம், பதினாறாவது வார்டு கவுன்சிலர் கணேஷ் மற்றும் பதினேழாவது வார்டு கவுன்சிலர் மல்லிகா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
இந்த பிள்ளைக்கு
ஆகட்டும், ஆகட்டும், ஒண்ணு இல்லை.
ஒண்ணு இல்லடா, செல்லக்குட்டி, ஒண்ணு இல்ல, நீ நல்ல பிள்ளைலா.
அழுவக்கூடாது.
ஆ நீ தானே அழுத.
கொஞ்சம் ஏந்திரால, கொஞ்சம் ஏந்திரால,
பக்கத்துல கிடக்குமா இது? இதை தூர எடுத்துருமா.
கொஞ்சம் ஏந்திரால. ஆ சொல்லுங்க, ஆ சொல்லுங்க, ஆ சொல்லுங்க.
ஆ காமி, ஆ காமிடா. மிட்டாய்டா, மிட்டாய் தான். ஆ காமி.
நீங்க கொஞ்சம் எந்திரிச்சு நில்லுங்க.
ஓகே, வாய் உள்ளே போயிட்டு பிள்ளைக்கு.
மறைக்கிறாங்க.
ஏக்கா, லைட்டா வைக்க மாதிரி ஒரு ஒரு போட்டோ மட்டும்க்கா.
ஆமாம்.
இல்ல இல்ல, இது வைக்கிற மாதிரி தான். எடுத்துட்டீங்களாண்ணே?
அக்கா, இவனுக்கு ஹைட்டு பார்க்க போறீங்களா இல்ல ஆதார் கார்டு கொடுத்தோன்னே பார்க்க போறீங்களா?
பேர் சொல்லுங்க பாப்பா, பேர் சொல்லுங்க.
ஆ, இப்போ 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 ஊற்றுங்க. பயப்படாதீங்கம்மா.
ஏம்மா, ஒரு தடவை எசக்கம்மா மாட்டிக்கலாதே, அதுக்கு தான் சொன்னேன். கூட கிடைச்சல, கூட கிடைச்சல.
எப்ப இந்த சாதிக்கு வாரான் பவுலுக்கு. ஆ காமிக்க.
சரி.
சும்மா ஒண்ணும் இல்ல.
அவ்வளவுதான், சரியா போச்சு.
சரி, சும்மா மட்டும் வச்சிருங்க.
சூப்பர்.
நிறைய வச்சிருக்கேன். ஆ, எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ஃபோட்டோ வேணுமோ? ஃபோட்டோ வேணுமோ? அப்பா கொஞ்சம் வாயில வைக்க மாதிரி ஆமாம் ஆமாம், கொஞ்சம் நீங்கள் நான் ஒன்று
வைக்கணும் ஆகாட்டுமா?
அப்படியே அப்படியே வச்சிருங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், குடிச்சாச்சுல்ல, அது விழாது.
சரி, ரைட் ரைட்.
நீங்களும்
எதுவா? சரி.
இருக்காது, அவ்வளவுதான். ரெண்டு சொட்டுமா? ஏப்பா, இந்த ரெண்டு சொட்டுல தெரியுமா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், எல்லாரும் போடுங்க. ஆ, கை
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.